தந்த முறை சொன்னேன் மீண்டும் சொல்கிறேன் எத்தனை முறை வேண்டும்னாலும் இதெல்லாம் சொல்கிறேன் கட்சிக்கு என் முயற்சிருக்கும் வரை நான் தலைவர் அவர் அவருக்கு என்ன அவங்களுக்கு பெரிய செயல் தலைவர் இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி நாலு வயசு வரைக்கும் சக்கரவாங்க அல்ல என்று கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் இருந்தார் அப்பொழுது இப்பொழுது நிகழ்வாங்க வாங்க வீடு ஸ்டாலின் அவர்கள் முழுமுணுக்கவில்லை அப்பொழுது வேறு செய்திகளும் சொல்லவில்லை நீங்களும் நண்பர்கள் பத்திர குற்ற குற்றமாக போய் சால்வினை பொறுத்தவில்லை ஆனால் நீங்கள் என்னை துளைத்து கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இப்பொழுது நானே உங்களை வழிய வரவழைத்து ஏன் ஏனென்றால் தான் உங்கள் நினைப்பு உங்களுக்கும் என் நினைப்பு வரும்போது வியாழக்கிழமை

இள செயலாளராக ஒன்றிய செயலாளராக அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதையெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு இருந்து தன்னலங்கருதாவது தொண்டாட்சியை மக்களுக்கு தொண்டாட்சியை கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகள் நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன் இந்த பொறுப்புகள் நிறைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அவருடைய அச்சத்தையும் பொறுக்க இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம் இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்

அதில் அப்புறம் வாசல்ல வாசலில் எப்போதும் பேனர் இருக்கும் ஐயா போஸ்டரும் அங்குமணி ராமதாஸ் போஸ்டர் இருக்கும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிளிக்கப்பட்டிருக்கு இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம் இது எனக்கு பார்க்குறீங்களா யாராவது விஷமகள் செய்திருப்போம் அதாவது எந்த போட்டோடையும் ஓட்டலாமட்டோம் அதை கிழிக்க கூடாது அது நல்ல பண்பாடு இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை

முருகர் மாநாடு அண்ணாவையும் அந்த விமர்சனம் பண்ணிருக்காங்க இந்த கருத்தை எப்படி இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகர் மாநாடு நடத்தினாங்க உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்து எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு விடுத்தாங்க பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்த விதமா வந்து அதனுடைய வீடியோலாம் காட்சிப்படுத்திருக்காங்க இந்த இதை எப்படி பார்க்குறது எப்படி இருப்பாங்க இதெல்லாம் வந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி இருப்பாங்க தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிலிருந்து மறைந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டை செய்து தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளடங்குநீர் வாழ்ந்த ஒரு கேட்ட அவர்களை யாரார் எந்த பெற வேற என்றாலும் அவரை கொச்சை பொறுத்தவர் கூட இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறேன் எந்த தலைவரையும் மறைந்த தலைவர்களை நான் வெச்சப்படுத்துகிறேன் கொள்கை வேறுபாடுகள் மாற்றங்கள் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒவாமையாக அதாவது முன்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்லுவாங்க நேற்று சேலம் எம்எல்ஏ அருணுக்கு புதிய பதவி வழங்கினீங்க மாவட்ட செயலர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் நீக்கிட்டாங்க இதுக்கு அருணுக்கு கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாக்கு மட்டும்தான் அதிகாரம் வேற யாருக்கும் சரியாக சொல்லி அவரு மாவட்ட தான் அந்த பொறுப்பை அருள் கதை ஆளுநர் ஏற்படுத்தணும் அவருக்கு மாநில பொது இணை பொதுச் இணை பொதுச் செயலாளர் மாநில இணை பொறுப்பை கூடுதலாக அவர் அஞ்சுமணி ரொம்ப நல்ல ஒரு நல்ல கட்டாயம் பண்றாங்க அவரை சுத்தி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அவங்க பேசாதான் கேட்டு ஐயா வந்து சேற்படுறாங்க ஒரு மாயையில சிக்கி இருக்காங்க அப்படின்னு அருள் சொல்லியிருக்காங்க அந்த மாயை யார் யா அந்த மாயை சரியாதார் அவர் ஒரு நோக்கி ஒரு ஆயிரத்தி ஒரு குங்குமோ விட்டு அது ஒரு கல்வி எதாவது போடணும் அது எதனால் போக முடியாது அது போக முடியாதனால அந்த கல்விக்கு தற்கானிகமாக தற்பொழுது உங்களுக்கு வருது புள்ளி அளவு அது மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மற்றையும் செய்யறதுக்கு அந்த அறிவுகள் பூர்வமாக ஆதாரங்கள் வேணுன்னு கேட்குறாங்க மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கிறாங்களே அந்த காலத்துலேருந்து அண்ணா இருந்து அண்ணா என்ன தெரியுமா தெற்கு தேய்கள் வடக்க வாழ்கிறது அப்படின்னு சொன்னார் அது ஆளுநர் வந்து எழுதுவார் இப்போது எனக்குள்ள பனிரெண்டு தான் ஆசை நேரம் ஆகிட்டேன் அந்த பழைய தாழ்வு எல்லாம் வாழ்த்து ரொம்ப நல்லா பொதுக்குழு கூட்டம் நடவடி பொதுக்குழு கூட்டம் தேர்தல் இருக்கிற சமயத்தில் பொதுக்குழு போட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு செயற்குழு மற்ற மாநில பொறுப்புழு கருத்துக்களை கேட்டு அதன் அடிப்படையில் பொதுக்குழு முன்னால நிர்வாகக் செயற்குழு மாநில செயற்குழு இது ரெண்டும் கூட்டி ரெண்டையும் போட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு பொதுக்குழு

யாரோட கூட்டு இதெல்லாம் நம்ம வெளியே செய்ய வேண்டியது பொதுக்குழு அது தேவைப்படும் நேரத்தில் பொதுக்குழு போற்றி அந்த பொதுக்குழு உறுப்பினர் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை முடிவெடுப்போம்

ஒரு இது சொல்லிட்டு அவ்வளோ தான் மாற்றிடுவோம் அவ்வளோ அம்பதம் ஒரு கேள்வி அறிவிக்காமையே நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கஷ்டம் உங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா கொஞ்சம் உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமுணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இருபது முறை கட்டணும் இல்லையா பொறுப்பு கொடுத்துருக்கான் செயல் தலைவர் அதான் பொருப்போடு சிறந்தது செயல் தலைவர் கனிசியருடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம் அதனால் அந்த பொறுப்பை கொடுத்துடணும் அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்கிறார் அந்த பொறுப்பை ஏற்ற பிரச்சனையாக தீர்ந்து போயிடுச்சு தலைவர் பொறுப்பு வேணும் தலைவர் பொறுப்பு தான் வச்சுருந்தார் மூணு வருஷத்துக்கு மேலே வச்சிருந்தாரு இப்போ எனக்கு இந்த வயசில் ஏன் நீ தலைவர் பொறுப்பை இரன்னு எனது மனசு சொல்ல அவன் இந்த மனசை கேட்டேன் மனசு சொல்லிச்சு தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போய் இரவு பார் என்று பாராமல் காடு வழி என்று பாராமல் உலக பற்றி கவலை போகாமல் அஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதெல்லாம் குறித்து அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தை எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி பட்டில் ஒரு ரூபான் ஆணையத்தை கொடுத்து ஐயா அப்போ டாக்டர் என்ன சொல்லுவாங்க ஐயா இதை விஷயங்க பணம் வளாக சொன்னதாக அவ்வொரு தேர்தலை ஒரு ரூபா கொடுங்க ஒரு ஓட்டு கொடுங்க ரூபாய் ஒன்று கொடுங்க ஒரு ஒரு நோட்டம் ஒன்று கொடுங்க ஒரு ஓட்டு ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உலகம் வச்சோம் அந்த வகையில் இப்படி பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு பதில் சொல்லி அவர் நாகரிகமாக நளினமாக இந்த ரெண்டு வார்த்தையும் தலைஞர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிறேன் நாகரிகமாக நளினமாக சொல்லணும்னு சொல்லுவார் அதை கற்றுக்கிறேன் அதே மாதிரிதான் இப்போ சொல்லிட்டு ஆனால் நான் பட்ட பாடு கட்சியை நடைபெற்றுக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே பிறந்த எந்த தலைவரும் விட்டு மாட்டார் அவ்வளோ வாழ் இதற்கு இதுக்கு அரசியல் நேரத்தில் இந்த மனசு நீ ஒரு கொஞ்ச நாளைக்கு நீ மூச்சுக்கிற வரைக்கும் தலைவராக இருந்து போய் பதவி சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்து அந்த அளவுக்கு நாளை இங்கே பிரதமரோடு நெருங்கி பழகியோம்னா இப்பொழுது பிரதமரும் பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார் அவர் அவருடைய அன்பை சேலத்தில் எப்படி வழிகாட்டார் என்பது உங்களுக்கு தெரியும் கட்டி இருக்க இருக்கமாறு ஏதோ ஒரு ஊடகத்தில் விட சொன்னாங்க காற்று கூட போக போகாது போகிறது அப்படி ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிடுவாங்க அப்படி அப்படியெல்லாம் பழகியிருக்கோம் ஆனால் இந்த பதவி சுகம் அரச கட்டில் அரச கட்டில் அது நான் போக மாட்டேன் போகும் அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன் இந்த பதவி சுகம் அந்த பதவி எந்த பதவியும் இல்லை இப்போ இது வந்து நானே ஒரு வாக்கியம் சுயம்புவாக உருவாக்கிய தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை ஆளிருப்பார் முறை ஏ கே மூர்த்தி அவரின் இணையமைச்சர் அவரும் நானும் ரெண்டு பேருக்கும் கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி கட்சி நிகழ்ச்சி அதுக்கு நாங்கள் போவோம் ரெண்டு பேரும் நெல்லையில் இருந்து அப்போது பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு விமானம் இல்லை உலகில் தான் போகணும் அவரும் நானும் அங்கே வந்து இறங்க இறங்கும்போது இறங்கி வெளியே வரும்போது இணையமைச்சர் அமைச்சர் என்பதனால அதிகாரிகள்லாம் அதிக அதிகாரிகள் பிறனாளிகள் மாலையை அதெல்லாம் போட்டாங்க அவர் நான் ஒரு நின்று வேடிக்கை பார்த்திருந்தேன் நம்ம பிள்ளைக்கு பார்த்தா எவ்வளோ மரியாதை நம்ம கட்சிக்கு பார்த்தா எவ்வளோ மரியாதை அவர் அப்புறம் கடைசியில் ரயில்வே அமைச்சர்னால் அவர் தனியாக ஒரு கொள்கை தனியாக சமையல்காரர் ஒரு பெட்டி கொடுப்பாங்க அதெல்லாம் தான் கொடுப்பாங்க நான் செகண்ட் கிளாஸ் ரெண்டாம் வளர்க்கில் ஏற்கனவே நான் பதிவு பண்ணி விஷயம் அந்த அந்த வண்டி புலர் வண்டிக்கு இவர் எவ்வளோ கையையும் பார்த்தார் வைக்கப்பட்டு வந்து வரமாட்டேன் புதைக்கு வரமாட்டேன் அது பிறக்காக கொடுக்கப்பட்டது அதில் போய் நான் பிரயாணம் செய்வது தவறு அப்படின்னு கையை கையை பார்த்தேன் அப்புறம் நான் போய் இரண்டாம் அளவுக்குள்ள ஒரு இடத்துல பார்த்தேன் அப்புறம் வண்டி கழிச்சு அவர் போய் அந்த தொகையார பார்த்து அப்படி எதுக்கு சொல்ல வரன்னா இப்படியெல்லாம் கட்சிக்காரர்களை தொண்டர்களை உயர்த்தி உயர்த்தி பார்த்தவங்க வெளியிட்டு ஏழு முறையிலேருந்து அவர் கொள்ள சாங்கம் கொள்ளசாங்கம் அதெல்லாம் பட்டியலும் சார்ந்தவர் ಅವರು ಅವ್ಲೋಪೋಲಿಯಂ ಇನ್ನೊರತ್ತೆಲತ್ ಮಿಜಿ ಆಗಿ ಪಾತ್ರ ಇನ್ನೋ ತರಲಿಲ್ಲ ಮನಸ್ಸು ಮೋರ್ಷಕವರೆಗೆ ರಾಮದಾಸ್ ನೀತಾ ಕಕ್ಷ ತುಂಬ ನಾವು ಸರಿ ಇನ್ನೊಂದು ಕಕ್ಷ தலைவர் இரு அப்படின்னு மனசாட்சி சொல்லிச்சு சரி மனசாட்சி சொல்லுதா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன் மூச்சர்கள் வரைக்கும் அது அது என்ன பெரிய பதவியை சொல்லுவாங்க கட்சி தலைவர்ங்கிறது அந்த கட்சியினுடைய சமாசாரம் கட்சியினுடைய பிரச்சனை அதாவது அந்த அந்த பதவி என்ன ஒரு பெரிய பதவி இல்லை அந்த பதவியை நான் ஏற்படக்கூடாது அந்த பதவியில் நான் எப்ப சொல்றேன் அதன் பிறகு அந்த பதவிக்கு வரப்போறவர் யாரு இதனுடைய மூச்சக்கல்கள் அடங்கிய பிறகு அந்த பொறுப்புக்கு வரப்போறவர் யார் அப்பொழுது மூந்தனும் அல்லது சுதந்திரம் ஞானம் வரப்ப அந்த பொறுப்பு இந்த பொறுப்புக்கு